அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா திருத்தணி முருகன் கோவிலை பற்றி தான். இந்த கோவிலை நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக உங்களுக்கு திருமணம் ஆகலையா, நீங்கள் ஆசைப்பட்டு படி நல்லபடியாக திருமணம் நடந்தேறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் அளிக்கக்கூடிய திருத்தணி முருகப்பெருமானுடைய சிறப்புகள் என்னன்னு இந்த பதிவில் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களும் படிக்கட்டுகள் நிறைந்திருக்கும். முருகனுடைய கோவில் எல்லாம் மடை வீடுகள் அனைத்துமே மலைப்பகுதியில் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திருத்தணி கோவிலினுடைய படிக்கட்டுகளும் வருடத்தின் நாட்களை குறிக்கும் வகையில் தாங்க 365 படிகளை கொண்ட ஒரு கோவிலுங்க. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது பார்த்தீங்கன்னா புத்தாண்டில் ஆங்கிலேயரை சந்தித்து வாழ்த்து கூறுவதை மக்கள் ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்களா. இந்த பழக்கத்திலிருந்து மக்களை பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழியில திருப்பதாங்க முருக பக்தராக இருந்த வள்ளிமலை சுவாமிகள் தான் 1917ஆம் ஆண்டு புத்தாண்டு தினத்தின் போது தாங்க துரைகளுக்கெல்லாம் துரையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடக்கூடிய எண்ணம் தோன்றிருக்கு. அதன் விளைவாக தாங்க ஆங்கில புத்தாண்டின் போது முருகப்பெருமானுடைய அருளும் திருத்தணி முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா படி பூஜை செய்து வழிபாடு வழக்கத்தை கொண்டு வந்திருக்காரு. இது முதல் இந்த கோவிலில் படி பூஜை செய்வது ரொம்பவே சிறப்புங்க. படி பூஜையின் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படியிலும் திருப்புகழை பாராயணம் செய்து வழிபாட்டு செய்து வராங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா யானை வாகனத்துடன் தான் முருகப்பெருமான் காட்சியளிப்பார். மற்ற கோவில்களில் பார்த்தீங்கன்னா மயில் மீது காட்சி அளிப்பார். ஆனால் இங்கு மட்டும்தாங்க இந்த ஒரு காட்சியினை நீங்கள் தரிசிக்க முடியும். இந்த யானையை நீங்கள் வெளியே பார்த்தபடி இருப்பது மாறுபட்டது. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தெய்வானியை மணந்த போது ஐராவதன் சொல்லக்கூடிய தேவலோக யானையை பரிசாக பெற்றிருக்காரு. இதனால் தேவலோகத்தின் வளம் குறைந்திருக்குதுங்க. இதனால் தாங்க முருகன் யானையினுடைய பார்வையை தேவலோகம் நோக்கி திரும்பும்படி கூறியிருக்காரு. யானையுமே தேவலோகம் இருக்கக்கூடிய கிழக்கு திசை நோக்கி காட்சி தருதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மற்ற கோவில்கள் இருப்பதை போல இங்குள்ள முருகனுக்கு கையில நீங்க வேல் பார்க்க கிடையாது. அலங்காரம் செய்யும் போது மட்டும்தாங்க வேல் சாத்துறாங்க. சக்தி அஸ்தன்னு சொல்லக்கூடிய வஜ்ர வேலோடு தான் முருகப்பெருமான் காட்சியளிப்பாரு. முருகன் பார்த்தீங்கன்னா கோபம் தணிந்து காட்சியளித்த தலம் என்பதால இங்கு முருகனுடைய கையில வேல் இருக்காது. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்த பிறகுதாங்க சினம் தணிந்து வந்து வள்ளி தெய்வானியுடன் சாந்த சுரூபமாக இங்கு வந்து அமர்ந்து திருத்தணியில காட்சியளித்திருக்காரு. சினம் தணிந்த இடம் என்பதால திருத்தணிகைன்னு இந்த தலம் சொல்லப்படுதுங்க. இங்குள்ள உஸ்தவ சன்னதி தாங்க 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தன கல்லில் அரைக்கக்கூடிய சந்தனமே இங்கு முருகனுக்கு சாத்தப்படுதுங்க. இதுல சிறிதளவு நீரில் கரைத்து குடித்தால் கூட உடல் நோய்கள் தீருவதாக சொல்லப்படுது.
அனைத்து கோயில்களும் பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த தலத்தில் தாங்க ஆபத் சகாய விநாயகரை கடைசியாக தான் வணங்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. மேலும் இங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னா கருவறைக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்ரமணியன் காட்சி தருவார். கைகளை அச்சார மாலையுடன் இருக்கக்கூடிய இந்த முருகன் தாங்க வள்ளி திருமணத்திற்கு முன்னாடியே இத்தலத்தில் எழுந்தருளிருப்பதாகவும் சொல்லப்படுது. இவருக்கு மார்கழி மாதத்துல திருவாதிரை வெந்நீரால அபிஷேகம் நடத்துறாங்க. குளிர்காலம் என்பதால குழந்தை முருகன் மீதான அம்பியினால் இந்த வெந்நீர் அபிஷேகம் இங்கு நடத்தப்படுதுங்க. திருத்தணி முருகனை வழிபட்டு வந்தால் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் மாறிடுமா, கோபமும் விலகி விடுவதாக சொல்லப்படுது. ஆங்கில புத்தாண்டின் பல படி பூஜை செய்து வழிபட்டிங்கன்னா வாழ்வில் உங்களுக்கான திருப்பமும் நோயற்ற வாழ்வும் கிடைத்திடுங்க. குறைவற்ற செல்வமும் கிடைக்கும் என்பது இந்த கோவிலில் வழிபடக்கூடிய பலருடைய நம்பிக்கையாக இருக்குது. திருத்தணி மலைப்பகுதியில் வசிந்த வேடர்கள் தான் தலைவராக இருந்திருக்காரு, நம்பிராஜன் இருந்திருக்காரு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே சென்ற போது தாங்க ஒரு குழந்தை வள்ளி கொடியின் அடியில் கிடந்திருக்கு. இந்த குழந்தையை திருமாலினுடைய புதல்வி தாங்க சந்தர்ப்ப வசத்தால பூமிக்கு வந்திருக்கா. குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி மன்னனும் வளர்த்து வந்தான். பருவமடைந்த வள்ளி பார்த்தீங்கன்னா தினைப்புனம் காத்து வந்திருக்கா. அவளை ஆட்கொள்ள முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா முதியவர் வடிவில காட்சியளித்திருக்காரு. வள்ளி மேல காதலும் கொண்டாராம். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டுதாங்க தன் அண்ணன் கணேசனுடைய உதவியை நாடிருக்காரு. கணேசன் பார்த்தீங்கன்னா யானை வடிவம் எடுத்து வள்ளிய பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி பார்த்தீங்கன்னா கிழவர் முருகன் மீது விழ அவரது திருமேனி பட்டதுமே பார்த்தீங்கன்னா வந்திருப்பது முருகன்னு வள்ளி அறிந்து கொண்டார். வள்ளியை பயமுறுத்திய விநாயகரும் பார்த்தீங்கன்னா ஆபத் சகாய விநாயகர் என்ற பெயர்ல நீங்க மலைப்பாதையில தரிசிக்கலாங்க. மலைப்பாதையில விநாயகரோ வள்ளியோ அமர்ந்திருக்கக்கூடிய தனி சன்னதியும் இருக்குது. திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் செய்த பிறகுதாங்க முருகன் கோபம் தணிந்து இந்த தலத்துல திருத்தணிகை என பெயரோடு திருத்தணின்னு சுருங்கியிருக்கு. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்வதால் நீண்ட நாள் தடைப்பட்டிருந்த திருமணம் கைகூடி வருங்க. வருடத்தில் பார்த்தீங்கன்னா நாட்களை குறிக்கும் வகையில் இந்த கோவிலுடைய படிகளினுடைய எண்ணிக்கை அமைந்திருக்குதுங்க. இங்குள்ள உற்சவர் சன்னதி பார்த்தீங்கன்னா 1 லட்ச ருத்ராட்சலான ருத்ராட்ச மண்டபமும் அமைந்திருக்கு. இந்திரன் பார்த்தீங்கன்னா தனது ஐராவதத்தை தேவயானைக்கு கல்யாண பரிசாக அளித்திருக்காரு. இங்குள்ள மூலஸ்தானத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மயிலுக்கு பதிலாக யானை தாங்க இருக்குது. இதுவும் முருகனை நோக்கி இல்லாம வாசலை நோக்கி பார்த்தபடி தான் இருக்குது.
மற்ற கோவில்களை இருப்பது போல இங்குள்ள முருகன் சிலையில வேல் கிடையாது. அலங்காரம் செய்யும் போது மட்டும்தாங்க வேல் சாற்றப்படுது. சஸ்தி ஹஸ்தன்னு இதை சொல்லுவாங்க. வஜ்ர வேலுடன் தான் இங்கு முருகப்பெருமான் காட்சியளிப்பார். முருகன் பார்த்தீங்கன்னா இங்கு கோபம் தணிந்து காட்சி தரக்கூடிய தலம் என்பதால் இந்த முருகன் கையில் வேல் இருக்காதுங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சூரனோடு போரிட்ட பிறகு இங்கு வந்ததால் போரிட்டதின் அடையாளமாக இத்தலத்தில் இருக்கக்கூடிய மூலவருடைய நெஞ்சில் துவாரம் இருக்குது. இப்போதும் நீங்கள் தரிசிக்கலாங்க. முருகனை வழிபட்ட பின்னர் நீங்கள் இந்திரனால் உருவாக்கப்பட்ட கல்ஹார தீர்த்தம் மலையில நீராடினீங்கன்னா நோயில்லாத வாழ்வு பெறலாங்க. இங்கு மூலவர் சன்னதி மேலுள்ள விமானம் மட்டும் 6 தளங்களை கொண்டதாக இருக்குதுங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் அரசர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா மற்ற தலங்களை சிறப்பாக நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தாங்க சூரசம்ஹாரம் நடப்பது இல்லை என்று முருகன் குளிர்விக்க 1000 கிலோ மலர்களால் இந்த கோவிலை புஷ்பாஞ்சலி செய்வாங்க. இருப்பினும் முருகனினுடைய அருளை பெற வேண்டி இங்கு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழாவின் போது கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. இங்க இருக்கக்கூடிய கஜவள்ளி வள்ளியும் தெய்வானையும் இணைந்த அம்சமாக தான் அருள் பாலிப்பாங்க. இங்கு வலது கையில வள்ளிக்குரிய தாமரையும் இடது கையில பார்த்தீங்கன்னா தெய்வானைக்குரிய நீலோத்பவ மலருடன் முருகப்பெருமான் காட்சியளிப்பாரு. தங்கத்தேர் பார்த்தீங்கன்னா புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமையில இங்க முருகப்பெருமான் கஜவள்ளி கிளிவாகன பவானி வருவார். இந்த ஆலயத்துல தாங்க வள்ளலாரும் கண்ணாடியில முருகப்பெருமானை தரிசித்து கண்டு அருள் பெற்றிருக்காராம். முருகப்பெருமானே திருத்தணிகை முருகப்பெருமானு குறிப்பிடுவாங்க இந்த ஆலயத்துல. திருவருட்பா நூலில் பார்த்தீங்கன்னா சீர்கொண்ட தெய்வ ததனங்கள் 6ன்னு பாடல முருகனுடைய திருவரு தரிசனம் பெற்று அற்புதத்தை வள்ளலார் பற்றி கூறியிருக்காரு. மேலும் இந்த ஒரு கோவிலில் தாங்க கர்நாடக சங்கீத மேதைகளின் ஒருவராக இருக்கக்கூடிய முத்துசாமி ஜீத்திரமே ஒரு முறை திருத்தணிக்கு வந்திருக்காரு. மெய்மறந்து உள்ளமுருகி முருகனை வணங்கி பாடி துதித்து கொண்டிருந்திருக்காராம். அப்போது பார்த்தீங்கன்னா ஆறுமுக பெருமானே ஒரு சிறுவன் வடிவில் வந்து ஒரு கற்கண்டை தீட்சிதர் வாயில போட்டதாகவும் அன்று முதலே இவர் அற்புதமான கீர்த்தனைகளை பாட ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கருவறைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய சுவரில் குழந்தை வடிவில் முருகப்பெருமான் காட்சி அளிப்பார். அதாவது ஆதி பாலசுப்ரமணியருங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா கைகளில் ஆச்சார மாலையுடன் இருக்கக்கூடிய இந்த முருகன் தாங்க வள்ளி திருமணத்திற்கு முன்னாடி இந்த தலத்தில் எழுந்தருளதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் திருவாதிரை வெந்நீரால் அபிஷேகம் நடத்துகிறாங்க. குளிர்காலம் என்பதால தாங்க முருகன் மீது கொண்ட அன்பால் வெந்நீர் அபிஷேகம் நடத்தப்படுதுங்க. திருத்தணி முருகனை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தால் எப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விலகிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா கோபத்திலிருந்து விடுபட இந்த ஒரு முருகனை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. ஆங்கில புத்தாண்டின் படி பார்த்தீங்கன்னா படி பூஜை செய்து வழிபட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் திருப்பமும் நோயற்ற வாழ்வும் கிடைத்திடுங்க. குறைவற்ற செல்வமும் கிடைக்கும்னு சொல்லப்படுது.
இந்த கோவிலை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் அனைத்து நீங்கி நோயற்ற வாழ்வு வறுமை நீங்கன்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த முருகனை நீங்கள் வழிபடுவதால் உங்களுக்கு குரு யோகமும் கை கூடிடுங்க. சூரபத்மனை வதம் செய்த பிறகு தாங்க முருகன் இங்கு வந்து கோபம் தணிந்ததாக சொல்லப்படுது. பக்தர்களுடைய மன அமைதிக்காக இங்கு வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா முருக வழிபாடுவதோடு படி பூஜை செய்தும் திருப்புகழ் பாடியும் முருகனை மனதார வேண்டி பிரார்த்தனை செய்து செல்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வேலி இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.